தன்னுடைய குதூகலத்தால் அனைவரையும் சொக்க வைக்கும் துலா ராசிக்காரர்களே, எப்படி இருக்க போகுது இந்த சித்திரை மாத பலன்கள் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோமே. ஆனால் ஏற்கனவே வந்து ஜனவரிலேருந்து ஏரில் தான் இருக்கீங்க. எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் லைட்டாக காண்டா இருக்குது. துலா ராசிக்காரர்களுக்கு எல்லா கிரகமும் சூப்பராக இருக்குது. வேறு என்ன, ராசிநாதன் உச்சமடைந்திருக்கிறார். ராசிநாதனோடு சேர்ந்து பாக்கியாதிபதி போய் உட்கார்ந்துருக்காரு. பத்தாவதுக்கு ராகு பேர் உட்கார்ந்துருக்காரு. என்னத்த சொல்ல, ராசிநாதனும் குருவும் வேற பரிவர்த்தனை ஆகியிருக்கிறார்கள். அப்படியே அப்படி எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தோன்னா, போன மாதம் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இந்த மாதம் ஒரு மாதம் இருக்க போகுது. மே மாதத்துக்கு அப்புறம் தான் குரு தன்னுடைய பெயர்ச்சியை மாற்றி விட்டு தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் உங்களை பார்வையிடப் போகிறார். அது வரைக்கும் ஆறில் குரு ஊரில் பகை அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. அதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும், சரியா? ஆறாம் அதிபதியும் ராசிநாதனும் பரிவர்த்தனை ஆயிருக்கிறார்கள் அப்படின்ற போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கு, சரியா? இந்த தடவை துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, கடன் அனைத்தும் அடைவதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது உதயமாக போகிறது. கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்க போகிறது. வேலை நிமித்தமாக வரக்கூடிய அலைச்சல் அப்படின்றது இருக்க போகுது. கிட்டத்தட்ட துளாராசிக்காரர்களுக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கும் ஒரே விதமான பலன். ஏன் அப்படின்னா, ராசிநாதனே அங்கே சுக்கிரன் தான். அவர் இருக்கிற இடத்தை வைத்து அப்படியே நம்ம பண்ணும்போது கொஞ்சம் வேலை அப்படின்ற இடத்தில் கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்க போகிறது துளாராசிக்காரர்களுக்கு. வேலை சம்பந்தமாக 1க்கு 2 தடவை ஒரு ஆளை போய் மீட் பண்ண வேண்டிய சூழல் எல்லாம் ஏற்பட போகிறது. கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டலையே அப்படின்ற மாதிரி பக்கத்துல வச்சுட்டு கிடைக்காம இருக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்க போகுது. ஆனா மே மாசத்துக்கு அப்புறம் கையில கிடைச்சிரும், அது வேற விஷயம். இப்போதைக்கு அந்த இருக்கு அந்த இருக்கு அந்த இருக்கு அப்படின்ற மாதிரியே வந்து கொஞ்சம் கிரகங்கள் வந்து உங்களை படம் காட்ட போகிறார்கள். இது எல்லாமே துலா ராசிக்காரர்களுக்கு தற்சமயம் நிகழக்கூடிய நிகழ்வாக இருக்கிறது. நிறைய வாயால் பிழைக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய துளாராசிக்காரர்களா இருந்தீங்கன்னா கொஞ்சம் நீதி நேர்மை அப்படின்ற மாதிரி விஜயகாந்த் மாதிரி இருக்க போறீங்க. அதன் மூலமாக சில வம்பு வழக்குகளை சந்திக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். 12ஆம் அதிபதி ராசிநாதனோட சேர்ந்து இருக்கிறது எந்த விதத்தில் ஒரு பிளஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கொஞ்சம் சுக செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்கு. நிறைய சுப செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. நிறைய துளாராசிக்காரங்க இந்த தடவை புது ட்ரெஸ் என்ன, புது வாட்ச் என்ன, நல்லா சூப்பராக வாங்கி போட போறீங்க. ஆன்லைன்ல ஷாப்பிங் பண்ணக்கூடிய ராசியாக முதல் ராசியாக இந்த தடவை துளாராசிக்காரங்க தான் இருக்க போகிறீர்கள். நிறைய துளாராசிக்காரங்க இந்த தடவை வந்து ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி வீட்டுக்கு டக்கு டக்கு டக்குன்னு ஒவ்வொன்றா வந்துகிட்டே இருக்க போது பார்த்து மகிழ போகிற. இந்த தடவை ஆன்லைன் ஷாப்பிங்ல இருக்கக்கூடிய ராசின்னு பார்த்தா துளாராசியும் கும்பராசியும் தான்.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT holidays.
GT Holidays, South India's number one travel brand.